அன்பர்களே, இன்று திருவேற்காடு நூம்பல் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் சென்னை வேலப்பஞ்சாவடி சந்திப்பிலிருந்து தெற்கே 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நூம்பலில் அமைந்துள்ளது. திருவேற்காடு சிவாலயத்தை சுற்றி 8 திசைகளிலும் 20 கிலோமீட்டர் சுற்றளவில் சிவாலயங்கள் உள்ளன. இவை அஷ்டலிங்க திருக்கோவில்கள் எனப்படும். கிழக்கு திசைக்கான இந்திரலிங்கம் வள்ளிக்கொல்லைமேடு என்னும் ஊரில் ஸ்ரீ ஞானாம்பிகை உடனாய இந்திர சேனாபதீஸ்வரர் கோவிலும், தென்கிழக்கு திசைக்கான அக்னிலிங்கம் நூம்பலில் உள்ள ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் திருக்கோவிலும், செந்நீர் குப்பத்தில் தெற்கு திசைக்கான யமலிங்கம் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத கைலாசநாதர் திருக்கோயிலாகவும், பாரிவாக்கத்தில் தென்மேற்கு திசைக்கான அதாவது நிர்ருதிலிங்கம் அருள்மிகு பாலாம்பிகை சமேத பாலீஸ்வரர் திருக்கோயிலாகவும் உள்ளன. மேட்டுப்பாளையம் என்னுமிடத்தில் மேற்கு திசைக்கான வருணலிங்கம் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரி சமேத ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலாகவும், பருத்திப்பட்டில் வடமேற்கு திசைக்கான வாயுலிங்கம் ஸ்ரீ விருத்தாம்பிகை உடனாய வாயுலிங்கேஸ்வரர் திருக்கோயிலாகவும், சுந்தர சோழபுரம் வடதிசைக்கு குபேரலிங்கம் ஸ்ரீ வேம்பு நாயகி சமேத குபேரபுரீஸ்வரர் திருக்கோயிலாகவும், சின்ன கோலடியில் வடகிழக்கு திசையில் ஈசானலிங்கமாக ஸ்ரீ பார்வதி சமேத ஈசான லிங்க திருக்கோவிலாகவும் அமைந்துள்ளன. இவற்றுள் தென்கிழக்கு திசையில் அக்னிலிங்கமாக உள்ளது ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் கோவில். திருவேற்காடில் வேதபுரீஸ்வரர் கோவிலுக்கு தென்கிழக்கே நூம்பலில் உள்ளது. சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாணத்திற்கு அனைவரும் கைலையில் கூடிட வடக்கு தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது. சிவபெருமான் அகத்தியரை அழைத்து பொதிகை மலைக்கு செல்லுமாறு கூறினார். அகத்தியரும் பொதிகை மலைக்கு செல்லும் வழிகளில் சிவலிங்கம் வைத்து வழிபட்டு திருவேற்காட்டில் திருமணக் காட்சி தந்தார். பின் அங்கிருந்து நூம்பல் வந்து சுயம்பு மூர்த்தியாக சிவலிங்கத்தை வழிபட்டார். அகத்தியர் வழிபட்டதனால் ஈசன் அகஸ்தீஸ்வரர் என அழைக்கப்பெற்றார். குலோத்துங்க சோழன் இக்கோவிலை கட்டினான். 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலம். கஜபிருஷ்ட வடிவத்தில் அமைந்த தூங்கானை மாட திருக்கோவில் இது. கருவறை மீது 5 கலசங்களுடன் கூடிய விமானம் உள்ளது. கிழக்கு நோக்கிய ஆலயம். முகமண்டபத்தில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் காட்சி தருகின்றனர். முன்புறத்தில் பலிபீடம், நந்தி உள்ளனர். கருவறை முன்பு துவாரபாலகர்கள் உள்ளனர். கருவறையில் மூலவராக ஈசன் சதுர ஆவடையாரில் லிங்க திருமேனியராக அகஸ்தீஸ்வரர் என்னும் பெயரில் காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் ஏற்றமான வாழ்வு கிட்டும். கருவறை கோட்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரம்மா, துர்க்கை உள்ளனர். சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. ஆனந்தவள்ளி அம்பாள் நின்ற கோலத்தில் தெற்கு நோக்கி தனி சன்னதி கொண்டுள்ளார். வெளிச்சுற்றில் மாம்பழ விநாயகர், சண்முகர், நவக்கிரகங்கள், சூரியன், சந்திரன் உள்ளனர். சூரியன் வழிபட்ட தலம். மகாசிவராத்திரிக்கு மறுநாள் மூலவர் மீது சூரிய கதிர்கள் விழும். காஞ்சி மகா பெரியவர் 40 ஆண்டுகளுக்கு முன் இங்கு வந்து தங்கி ஈசனை பூஜித்தார். தமிழ் வருடப்பிறப்பு, சங்கடகர சதுர்த்தி, கார்த்திகை, பௌர்ணமி, அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி, சஷ்டி, பிரதோஷம், மகாசிவராத்திரி முதலிய விழாக்கள் விமர்சையாக நடைபெறும். நம் வாழ்க்கையில் ஏற்றம் பெற அருளும் நூம்பல் ஸ்ரீ ஆனந்தவல்லி உடனாய ஸ்ரீ அகஸ்தீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.